கணவாய் மீன்கள், அதாவது ஸ்குவாட் ஃபிஷ்னுவாங்க, அந்த மீனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த மீனை பற்றி நம்ம விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அப்படியே அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த போடுற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம கணவாய் மீன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆங்கிலத்தில் ஸ்குவாட் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இந்த வகை மீன்கள் பார்த்திங்கன்னா அட்லாண்டிக் தரைக்கடல் பகுதியில் தான் அதிகமாக கிடைக்கக்கூடியது. எல்லா காலங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் கிடைக்கக்கூடியது இந்த வகை மீன்கள். முதுகெலும்பில்லாத ஒரு வகை மீன் இந்த வகை மீன் சொல்லலாம். இதில் அதிகப்படியான மருத்துவ குணங்களும் நன்மைகளும் உள்ளன. இதில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் அதிகமாகவே காணப்படுகிறது. குறிப்பாக இதில் எண்ணற்ற கனிமங்களும் விட்டமின்களும் உள்ளடக்கியது. என்னென்ன கனிமங்கள்னு பார்த்தீங்கன்னா copper, selenium, magnesium, potassium, phosphorus, calcium, zinc ஆகியவை உள்ளன. விட்டமின்கள் பார்த்தீங்கன்னா vitamin B, B1, B2, A, D, E, K ஆகியவை உள்ளன. இந்த மீனில் காப்பரின் அளவு 90% வரை உள்ளது. சராசரியாக ஒவ்வொரு மனிதருக்கும் 2 மில்லிகிராம் காப்பர் தேவைப்படுகிறது. நாம் இந்த வகை மீன்களை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் நமக்கு உடலுக்கு தேவையான காப்பரின் அளவு பூர்த்தி அடைகிறது. அது மட்டுமில்லாமல் இரத்த சிவப்பணுக்கள் மற்றும் வெள்ளை அணுக்களை அதிகப்படுத்துவதிலும் பலப்படுத்துவதிலும் இந்த வகை மீன்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதில் 80 to 90% copper and iron நோய் எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்துவதில் பெரிதும் உதவி புரிகின்றன. மூளைக்கு தேவையான அதிகப்படியான ஆக்சிஜனில் 20% ஆக்சிஜன் காப்பரின் மூலம் கிடைக்கிறது என ஆய்வுகள் சொல்கின்றன. உணவுப் பொருட்களில் இருக்கக்கூடிய அயனை அப்சர்வ் பண்ணி உடலுக்கு செலுத்தக்கூடியது. இவ்வகை மீன்கள்.